போக்குவரத்து தொழிலாளர்கள் கடந்த 2 நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் கேட்கும்போது பலருக்கும் என்னடா இவங்கெல்லாம் தேவையில்லாமல் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தோணும். ஆனால் இந்த உலகம் இயங்குவதற்கு, Tamilnadu மக்களாகிய நாம் இயங்குவதற்கு தங்கள் உயிரையும் உடலையும் அர்ப்பணித்து போராடி கொண்டிருக்கிற இந்த தொழிலாளர்களுக்கு நாம் ஆதரவாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தொழிலாளர்கள் உழைப்பில் உருவான இந்த PF பணத்தை திருடித்தின்ற Tamilnadu அரசு கமுக்கமாக ஒரு திருடனைப் போல வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருக்கிறது. ஆகவே இந்த நாட்டின் உழைக்கும் மக்களே, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஆதரவு கொடுப்போம் என்று மக்கள் அதிகாரம் கேட்டுக்கொள்கிறது. போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம் வெல்லட்டும். உழைக்கும் மக்களே, தொழிலாளர்களின் PF பணத்தை திருடித்தின்ற அரசும் அதிகாரிகளுமே குற்றவாளிகள். போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்க திட்டமிட்டே அரசு ஏற்படுத்திய நட்டம் இது. மக்களின் பயண நெருக்கடிக்கு காரணம் அரசே தவிர தொழிலாளர்கள் அல்ல. Tamilnadu அரசே தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்று, பழிவாங்காதே என்று மக்கள் அதிகாரம் அறைகூவி அழைக்கிறது. அன்பார்ந்த உழைக்கின்ற மக்களே, நேற்றைய தினம் முதல் சுமார் 26 தொழிற்சங்கங்கள் இணைந்து திமுக அரசு, Tamilnadu அரசுக்கு எதிராக தாங்கள் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். Tamilnadu முழுவதும் பேருந்துகள் ஓடாது என்று அவர்கள் அறிவித்தார்கள். அதையும் மீறி பல்வேறு இடங்களில் கருங்காலி சங்கங்களை வைத்துக்கொண்டு, INTUC, தொமுச போன்ற சங்கங்களை வைத்துக்கொண்டு தொழிலாளர்களை இணைத்து அதன் மூலம் பேருந்துகளை நாங்கள் இயக்கிவிட்டோம் என்று மார்த்தட்டி கொள்கிறது இந்த திமுக அரசு. நேற்றைய தினம் சிவசங்கர் என்று சொல்லக்கூடிய இந்த போக்குவரத்து துறை அமைச்சர் பேசும் பொழுது என்ன சொல்றாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த தொழிற்சங்கங்கள் எல்லாம் திட்டமிட்டு ஏதோ ஒரு உள்நோக்கத்துக்காக போராடுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. மறுபடியும் அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, தற்காலிக ஓட்டுநர்களை நாங்கள் தயாராக வைத்திருக்கிறோம், அவர்களுக்கெல்லாம் ஓட்டுவதற்கு நாங்கள் வந்து அவங்க எப்படி ஓட்டுறாங்கிறத நாங்கள் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லா பேருந்துகளும் இயக்குவதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்குறோம். அது மட்டும் எல்லா பேருந்துகளும் 100% Tamilnadu முழுவதும் ஓடும் என்று அவர் தெரிவிக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு பெருமையா? ஒரு தொழிலாளிகளின் போராட்டத்தை சீர்குலைத்து அதை ஒன்றுமில்லாமல் செய்து பேருந்துகளை ஓட வைப்பதன் மூலம் நீங்கள் பெருமை தட்டி மார்த்தட்டி கொள்ள முடியுமா? இது ஒரு கேவலம் இல்லையா? திமுக அரசு, மு.க. ஸ்டாலின் தற்பொழுது முதலமைச்சராக இருக்கிறார். இவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது என்ன சொன்னார்? இதே கோரிக்கைகளை இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் முன்வைக்கும் பொழுது இது எல்லாம் சரி, இதை 100 நாட்களில் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொன்னார். நிறைவேற்றினார்களா? கிடையாது. ஆனால் இந்த கோரிக்கைக்காக போராடியவர்கள் இன்று தவறான நபர்களாக படுகிறார்கள். இன்றைய தினம் என்ன சொல்கிறார் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர்? அடுத்து பொங்கல் இருக்கு, பன்னாட்டு உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்திருக்குது இப்போதான். இப்படி அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கும்போது நீங்கள் இப்படி போராட்டம் பண்ணக்கூடாதுங்கிறாரு. நாங்கள் எப்போது போராட்டம் செய்வது? தொழிலாளி எப்போது போராட்டம் செய்வது? அவன் பணியை புறக்கணித்து போராட்டம் செய்வது போதே நீங்கள் எதுவும் காது கொடுத்து கேட்க போவதில்லை. இவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் போய் தூங்கும் போது போராட்டம் பண்ணால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? அப்போ உங்கள் கோரிக்கை, உங்கள் நோக்கம் என்ன? இதோ யோசிச்சு பாருங்க. கடந்த 7ஆம் தேதி 2 வகையான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன. ஒன்று, பன்னாட்டு முதலீட்டாளர்களிடம் பேச்சுவார்த்தை Tamilnadu அரசு செய்கிறது. அதிலே Tamilnadu அரசு வெற்றி பெற்றுவிட்டது, லட்சக்கணக்கான கோடி ரூபாய்கள் முதலீடு வந்துவிட்டன என்று மார்த்தட்டி கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் நியாயமான கோரிக்கைக்காக போராடக்கூடிய இந்த தொழிலாளிகளோடு பேச்சுவார்த்தை திட்டமிட்டு இந்த அரசை முறியடிக்கிறது, தோல்வியில் முடிந்துவிட்டது. இதுவும் Tamilnadu அரசுக்கு வெற்றி. ஆக பன்னாட்டு கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஒரு கண்ணிலே வெண்ணெயை வைத்துவிட்டு இந்த Tamilnadu மக்களுக்கு அவர்கள் பயணம் செய்வதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த பொதுத்துறை போக்குவரத்து ஊழியர்கள், அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு அவர்கள் தலையிலேயும் வாயிலையும் இன்றைக்கு அவர்கள் சுண்ணாம்பு வைத்திருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் எந்தெந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள்? ஒன்று, உடனடியாக ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை தொடங்க வேண்டும். இது அநியாயமான கோரிக்கையா? நியாயமான கோரிக்கையா இல்லையா? கடந்த 8 ஆண்டுகளாக ஊதிய உயர்வு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்படவே இல்லை. ஒவ்வொரு தொழிலாளிக்கும் 6,000 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரை கடன் வைத்திருக்கிறது இந்த Tamilnadu அரசு கடந்த 8 ஆண்டுகளாக. இது எடப்பாடி ஆட்சி முதல் மு.க. ஸ்டாலின் அரசு ஆட்சி வரை தொடர்ந்து வருகிறது. யோசித்து பாருங்க, யாருக்கு யார் கடன்காரன்? இந்த Tamilnadu அரசு இந்த போக்குவரத்து தொழிலாளிகளுக்கு கடன்காரனா இல்லையா? ஒரு கடன் வாங்கின ஒரு நபர் மாதிரியா இந்த Tamilnadu அரசு டீல் பண்றாங்க? இந்த தொழிலாளிகளோட வாயிலும் வயிற்றிலும் அடித்து இந்த மானங்கட்ட பொழப்பு இந்த அரசுக்கு தேவையா? இது கடுமையான வார்த்தைகள் அல்ல. இன்னும் கூடுதலாக பாருங்க, போக்குவரத்து தொழிலாளிகளுடைய வைப்பு நிதியை திருடி தின்று இருக்கிறது Tamilnadu அரசு. இப்போ அண்மையில கூட பார்த்தோம் அப்படின்னா, வங்கதேசத்தை சேர்ந்த நோபல் பரிசு பெற்ற ஒரு நபர், அந்த நபருக்கு 6 மாதம் சிறை தண்டனை விதித்திருக்கிறது அந்த நாட்டு நீதிமன்றம். எதற்காக என்று சொல்ல போனால், இந்த PF பணத்தை அவர் முறையாக கட்டவில்லை, முறைகேடு செய்துவிட்டார் என்று 6 மாதங்கள் சிறை தண்டனை அவருக்கு அளித்திருக்கிறார்கள். சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றத்தை Tamilnadu அரசு செய்திருக்கிறது என்பது அதைவிட மிக முக்கியம். அப்ப இந்த Tamilnadu அரசுக்கு என்ன தண்டனை? Tamilnadu அரசுங்கிறது இந்த திமுக மு.க. ஸ்டாலின் அரசு மட்டுமல்ல, இதற்கு முன்பு இருந்த அதிமுக இந்த கொள்ளைக்கார கும்பலின் தலைவனான எடப்பாடி பழனிசாமி முதல் மு.க. ஸ்டாலின் வரை ஒரே நடைமுறையை பின்பற்றி வருகிறார்கள். அடுத்ததாக அவர்கள் கோரிக்கை, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் அகவிலைப்படியை நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு அரசாணையை பிறப்பித்திருக்கிறது Tamilnadu அரசு. இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும்னு கேட்குறாங்க. இது வரைக்கும் எத்தனையோ பேர் Tamilnadu டில் ஆட்சி செய்திருக்கிறார்கள். யாரும் பென்ஷனர்ஸ் இந்த ஓய்வூதியர்களுடைய அகவிலைப்படியை யாருமே நிறுத்தி வைக்கவில்லை. ஆனால் Tamilnadu அரசு அதை செய்திருக்கிறது. ஒரு 60 வயசுக்கு மேலே பென்ஷனை வாங்கி இந்த ஓய்வூதியத்தை வாங்கி பிழைப்பு நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த வயதானவர்களின் வயிற்றை அழித்து அவர்கள் தலையில் மண்ணை போட்டு இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. மூன்றாவது, பழைய ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் கோருகிறார்கள். பழைய ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்படும் என்று தானே நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். என்ன சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்தீர்களோ அதை நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்றால் நீங்கள் தோற்றுவிட்டீர்கள் என்றுதான் அர்த்தம். ஆக அடுத்ததாக பாருங்கள், அவர்கள் கேட்பது 20,000 காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும் என்று கேட்கிறார்கள். 20,000 பேர் ஒரு நிறுவனத்தில் ஆட்கள் பற்றாக்குறை என்று சொல்ல போனால் அங்கே வேலை செய்யக்கூடிய 1 லட்சத்துக்கு மேற்பட்ட நபர்கள் கூடுதலாக அந்த 20,000 பேருடைய வேலையை செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறதா இல்லையா? Facebook லேயும் வாட்ஸ்அப்லேயும் இந்த போக்குவரத்து தொழிலாளிகளை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் யாராவது 4 பேர் வேலையை ஒருவர் செய்வீர்களா? 2 பேர் வேலையை ஒருவர் செய்வீர்களா? அப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் எனக்கு கூடுதலாக சம்பளம் வேண்டும் என்று கேட்பீர்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நியாயமான கோரிக்கையை தான் இவர்கள் வைக்கிறார்கள். 20,000 பேரை காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் கேட்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட பல்வேறு கோரிக்கைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர் நடத்துனரை நியமனம் செய்யக்கூடாது என்று அவர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடினார்கள். அதை மீறியது Tamilnadu அரசு. அந்த அரசாணைக்கு எதிராக போக்குவரத்து தொழிலாளர்கள் உயர்நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு வெற்றி பெற்றார்கள். அதை மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திலே Tamilnadu செய்திருக்கிறது. அப்ப இவர்கள் நோக்கம் என்ன? பொதுத்துறையை தனியார் மயமாக்க வேண்டும் என்பதுதானே. அதுக்கடுத்ததாக போக்குவரத்து துறையில் போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய நிதியை திருடிக்கொண்டு Tamilnadu அரசு சென்று விடுகிறது. அதனால் போக்குவரத்து துறையில் பல்வேறு இழப்புகள் ஏற்படுகின்றன. அந்த இழப்புகளை ஈடுகட்ட பட்ஜெட்டில் நிதி ஒதுக்க வேண்டும் என்கிறார்கள். மிக நியாயமான கோரிக்கைகள். இப்போ மகளிர்களுக்கு இலவச பேருந்து பயணம்னு சொல்றாங்க. அதனால வரக்கூடிய இழப்பை Tamilnadu அரசு ஈடுகட்ட வேணுமா வேணாமா? அப்படி ஈடுகட்டாம போச்சுன்னா சொல்லப்போனால் பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு அவர்கள் வேலை பணி நிறைவு செய்து முடித்தவுடன் அவர்களுக்கு முறையான நிதி கொடுக்கப்படுவது கிடையாது. பாண்டு பேப்பர் எழுதி கொடுக்குறாங்க. அவர்கள் சொல்கிறார்கள், தொழிலாளர்கள் சுமார் 6,000 பேர் அகவிலைப்படி உயர்வை வாங்காமலே இறந்து போயிட்டாங்க. சுமார் ஆயிரக்கணக்கான பேருக்கு வாரிசு வேலை கிடையாது. எல்லா பொதுத்துறை நிறுவனத்திலும் வாரிசு வேலை கொடுக்கிறார்கள். ஆனால் போக்குவரத்து துறையில் சுமார் ஆயிரக்கணக்கான பேருக்கு வாரிசு வேலை இல்லாமல் இருக்கிறது.
அப்ப Tamilnadu அரசாகட்டும், இவர் இந்த போக்குவரத்து தொழிலாளிகள் நியாயமான கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஊடகங்கள் இந்த கோரிக்கையின் நியாயத்தை பற்றி பேசுவது என்பதை விட்டுவிட்டு மாறாக என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? எல்லா பேருந்தும் இயக்கப்பட்டு விடுவது, பிரச்சனை இல்லை என்று சொல்கிறார்கள். பிரச்சனை இல்லை என்பதல்ல, இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. தனியார் மயம், தாராளமயம், உலகமயத்தை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த திமுக அரசு உடனடியாக அதை நிறுத்தி வைத்துவிட்டு இந்த போக்குவரத்து தொழிலாளிகளின் இந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அதுவரையிலும் இந்த போக்குவரத்து தொழிலாளிகளின் போராட்டத்திற்கு மக்கள் அதிகாரம் ஆதரவு கொடுக்கிறது. Tamilnadu மக்களும் அவர்களுக்கு தோள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.